நண்பர்களுக்கு வணக்கம். குடி குடிய கெடுக்கு அப்படிங்கிற பழமொழி உண்மையாக இருக்குங்க. ஆமாங்க, அதாவது திருமணம் நடக்க இருந்த சமயத்தில் குடிகார நண்பர்களால் அந்த கல்யாணமே நின்று போச்சு. அது குறித்தான ஒரு செய்தியை பார்க்கலாங்க. krishnagiri மாவட்டம் பர்கூர் பக்கத்தில் கல்யாணம் நடக்கிருந்தது. இந்த கல்யாணத்துக்கு இரவில் நிச்சயதார்த்தம் பண்ணுவாங்க. அந்த சமயத்தில் மாப்பிள்ளையோட நண்பர்கள் எல்லாமே மது அருந்தி விட்டு டான்ஸ் ஆடி இருக்கிறாங்க. அந்த டான்ஸில் வந்து கல்யாண பொண்ணையும் டான்ஸ் ஆட சொல்லி வற்புறுத்தி இருக்காங்க. இதனால் உள்ள எல்லாருமே வந்து மது போதையில் டான்ஸ் ஆடினால மணப்பொண்ணு வந்து மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம், இந்த கல்யாணமும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து அந்த கல்யாணத்தையே நிறுத்தி இருக்கிறாங்க. அதனால் நண்பர்களே, எதுவுமே அளவோடு இருந்தால் நல்லது. அதுவும் இது மாதிரி நல்ல விஷயங்கள் அப்போ வந்து குடியை தவிர்த்துடணும். அதுதான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.